ஆட்டு எலும்பு சூப் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் தெரியுமா? இதை தெரிந்துதான் இந்த கல்யாணப் பொண்ணு இந்த உறிஞ்சு உறிஞ்சுதோ. ஆட்டு எலும்பு சூப் பல நூற்றாண்டுகளாக பிரபலமான உணவாக இருந்து வருகிறது. அதன் சூப்பரான சுவை உடல் நலப் பிரச்சனைகளை குணப்படுத்தும் பண்பு பெயர் பெற்றது. காலப்போக்கில் பல கலாசாரங்களில் எலும்பு சூப் ஒரு முக்கிய உணவாக மாறிவிட்டது. Collagen, glutamine, proline, glycine, chondroitin sulphate உள்ளிட்ட மூட்டு மற்றும் எலும்பு ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் எலும்பு சூப்பில் நிறைந்துள்ளன. எலும்பு மற்றும் மூட்டு வலிமையை மேம்படுத்தவும், வீக்கத்தை குறைக்கவும், ஆஸ்டியோபோரோசிஸ், கீல்வாதம் போன்ற நிலைமைகளின் வளர்ச்சியை தடுக்கவும் இந்த ஊட்டச்சத்துக்கள் ஒன்றாக வேலை செய்கின்றன. செரிமான ஆரோக்கியம் மேம்படும். எலும்பு சூப்பில் குளுட்டமைன் போன்ற அமினோ அமிலங்கள் உள்ளன. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக கண்டறியப்படுகிறது. இது குடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கும், கசிவு குடல் நோயை குணப்படுத்தும். ஒட்டுமொத்த செரிமானத்தை மேம்படுத்தும். எலும்பு சூப்பை உட்கொள்வது வயிற்றுப்போக்கு, வாயு மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளுக்கு உதவலாம். நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. எலும்பு குழம்பில் கிளைசின் மற்றும் குளுட்டமைன் போன்ற அமினோ அமிலங்கள் உட்பட நோயெதிர்ப்பு அமைப்புக்கு நன்மை பயக்கும் பல தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இந்த அமினோ அமிலங்கள் உடலில் லிம்போசைட்டுகள் மற்றும் பிற வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவுகின்றன. அவை நோயெதிர்ப்பு மண்டலத்தின் சரியான செயல்பாட்டிற்கு முக்கியமானவை. எனவே இப்போதே ஆட்டு எலும்பு சூப்பை ஒரு வெட்டு வெட்டுங்க.